சுவாமிக்கு குரு அப்படிங்கிறது யாருமே இல்லை. அவர் யாரையுமே என்னோட சிஷ்யன் கூட சொல்லிக்கிட்டது கிடையாது. சாமி யார்கிட்டையும் தீட்சையும் வாங்கினது கிடையாதுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
யார் உள்மனதையும் படிக்கக்கூடியவர் சேஷாதிரி சுவாமிகள். அவர் பகவான் கிட்ட வந்து உட்கார்றாராம். உட்காந்து பகவான் மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத ஆழ்ந்து பார்க்குறாராங்க சேஷாதிரி சுவாமிகள். அப்படி பார்த்தா உள்ள ஒன்றுமே இல்லையே. அவர் ஆச்சரியப்படுறாராம். அப்போ பகவான்கிட்ட கேட்குறாராம், என்ன அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ சேஷாதிரி சுவாமிகள் இப்போ என்ன புரியுது அவருக்கு? மனம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் தானே எண்ணம்ன்றது வரும். அந்த மனமே எற்ற நிலையில் பகவான் இருந்திருக்கார். தான் படித்ததை பாடம் எடுப்பவன் குரு. தான் படித்தபடி வாழ்ந்து அதை பாடமாக எடுக்கிறான் பாருங்க, அவன் தான் ஆச்சாரியன். லக்ஷ்மி பசுன்னு ஒன்று இருக்குங்க. அங்கேயே வளர்ந்து அங்கேயே மோட்சம் வந்தது. அது என்ன சொல்லுவாருன்னா, பகவான் கீரைப்பாட்டின்னு ஒருத்தங்க தான் இவருக்கு பகவானை கவனிச்சுக்கிட்டாங்க ஆரம்பத்தில். அந்த கீரைப்பாட்டி தான் இப்போ லக்ஷ்மியாக வந்திருக்குன்னு சொல்லுவார். அந்த லக்ஷ்மி பசு எப்போவுமே எந்திரிச்ச உடனே அதுக்கு அது அலங்காரம்லாம் பண்ண உடனே நேராக பகவான் இருக்கிற இடத்துல வந்துருமா, வந்து பகவான் பக்கத்திலேயே நிற்குமா. இந்த குரங்குகளுக்குள்ளே சண்டை வரும்போது ஒரு காவலாளி என்ன பண்ணிட்டான்னா, ஒரு டம்மி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சுட்டிருக்கான். அதில் ஒரு குரங்கு அடிபட்டு செத்து போச்சு. செத்த உடனே இந்த குரங்கு கூட்டம் என்ன பண்ணியிருக்குங்க, அந்த செத்த குரங்கை எடுத்துகிட்டு வந்து ரமணர் ஆசிரமத்துக்குள்ளே வருதுங்களாம். வந்து பகவான் முன்னாடி போட்டு ஒரே சத்தமாக, அதாவது உரையாடுறாங்க பாருங்க. இங்கே மனிதர்களோட உரையாடல, குரங்குக்கும் பகவானுக்கும் உரையாடலைங்க. இப்படி ஒருத்தன் சுட்டுட்டான், இப்படி பண்ணிட்டான், இதுக்கு தான் நியாயம் கேட்கணும் அப்படின்னு பகவான் அவங்கள்ட்ட இறங்கி, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் அந்த பக்கம்லாம் போகாதீங்கன்னு, நீங்கள் கேட்க மாட்டீங்க, பாருங்கள் இப்படி ஆகிப்போச்சு, சரி சரி நடந்து போச்சு, கூட்டிகிட்டு போங்க, நான் எல்லாம் இனிமேல் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் இந்த குரங்குகள் அங்கேருந்து போச்சு. பாம்புகள் வருவாங்க. பாம்பு வரும்போது யாராவது அடிக்க போனால் தடுத்துருவாராம். தடுத்து அந்த பாம்புக்கிட்ட சொல்லுவாராம், பேசுவாராம். அதாவது இந்த பக்கம் வந்தால் இவங்கெல்லாம் அடிக்கிறாங்கன்னு தெரியுது, அப்புறம் ஏன் இந்த பக்கம் வர, இங்கெல்லாம் வராது, நீ அந்த பக்கம் போன்னு நடந்து போவாராம். அது அப்படியே ஒரு பூனைக்குட்டி மாதிரி சாமி பின்னாடி வருவாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
இப்போது சுவாமிக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னாங்க, சுவாமிக்கு குரு அப்படிங்கிறது யாருமே இல்லை. அவர் யாரையுமே என்னோட சிஷ்யன் கூட சொல்லிக்கிட்டது கிடையாது. எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லாருமே போயிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே அவர் வந்து அப்படி முன்னிலைப்படுத்திக்கிட்டதும் இல்லை சுவாமியினோட இது. இப்போது சாமி யார்கிட்டையும் தீட்சையும் வாங்கினது கிடையாதுங்க. அவர் வந்து அந்த எப்போ அந்த அவருக்கு அந்த நிலை வந்ததோ, அந்த மரண பயம் ஏற்பட்டு அந்த நிலைக்கு அவர் போனாரோ, அப்போ இருந்து அவர் அதில் நினைச்சிட்டார் முற்றிலும். மற்ற எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு குரு வந்திருப்பாங்க.
இப்போது ஸ்ருங்கேரி மடத்திலிருந்து ஒரு சாது ஒருத்தர் வந்தாருங்க. வந்து ரமணர்கிட்ட தங்கி இருந்து அவர் மெல்ல பகவான்கிட்ட என்ன அவரோட எண்ணம்னா, பகவானுக்கு தீட்சை கொடுக்கணும், இதுதான் அவருடைய எண்ணம். இது சொல்ல தயங்கிக்கிட்டு ஒரு நாள் வந்து சொல்கிறார் அந்த மாதிரி, அதாவது பகவான் தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போது யாராக இருந்தாலும் ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, ஆதிசங்கரராக இருந்தாலும் சரி, ஒரு குரு இருந்து அந்த குரு தான் வந்து அவங்களுக்கு இது பண்ணி ஒரு தீட்சை கொடுத்து பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எந்த தீட்சையும் எடுத்துக்கல, நீங்கள் என்கிட்ட தீட்சை எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 மணிக்கு வரேன், வந்து உங்களுக்கு நான் தீட்சை பண்ணுறேன் அப்படின்னு போயிட்டார். இப்போ பகவான் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கார். அப்போது எப்போவுமே அந்த இவர் ஒருத்தர் வருவாருங்க, பழனிசாமின்றவர், பகவானை தேடி வரவர். அப்போ என்னென்னா, எப்பவும் 8 மணிக்கு வர வேண்டிய ஒரு ரயில் 10 மணிக்கு வந்திருக்கு. அதனால சில புஸ்தகங்கள் ரமணர் அப்போ வந்து மகரிஷின்னு போட்டால் அது ஆசிரமத்துக்கு வந்துடும். அந்த புஸ்தகத்தை கொண்டு வந்து ஒரு கட்டு இருக்குது, அதை பகவான் முன்னாடி வைக்கிறாங்க. அந்த புஸ்தகத்தில் ஒன்று இருக்குது. அந்த புஸ்தகத்தை எடுத்த அருணாச்சல மகிமைன்னு ஒன்று இருக்குங்க, ஒரு புஸ்தகம் இருக்குது. பகவான் எடுக்கிறாரு, எடுத்து அப்புறம் படிக்கிறாரு. அதில் 2 ஸ்லோகம் இருக்குங்க. அந்த 2 ஸ்லோகத்தை அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கார். அதுக்கப்புறம் அந்த புக்கை அங்கே வச்சிடுறாரு. வச்சதுக்கப்புறம் இப்போ பழனிசாமி அந்த பக்கம் வந்தவர் பார்க்குறாரு, என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா அந்த புஸ்தகம் மூட்டையும் அங்கே இல்லை, அந்த புஸ்தகமும் இல்லை. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இங்கே ஒன்று இருந்ததே எதுவுமே இல்லைன்னா பகவான்கிட்ட கேட்குறாரு, எனக்கும் தெரியாது அப்படின்றாரு. ஆனால் அதில் இருந்த 2 ஸ்லோகத்தை மட்டும் பகவான் படிச்சிருந்தார் பாருங்க. அந்த 3 மணிக்கு அந்த ஸ்ரீங்கேரி மடத்துலேருந்து வந்த சாது, அந்த சாமியார் வந்து நான் உங்களுக்கு தீட்சை கொடுக்க போகிறேன்னு சொல்லும்போது தான் படித்த அந்த 2 ஸ்லோகத்தை சுவாமி அவருக்கு முன்னாடி படித்து காட்டுறாரு. அவருக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியல. அப்போது அதில் என்னென்னா இவருடைய நிலை என்ன அப்படிங்கிறது அதில் விளக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்கள், அருணாச்சலமே அனுப்பிச்ச மாதிரி இவர் ஒன்றும் எனக்கு வேணான்னு சொல்லலை, வேணும்னு சொல்லலை. அந்த ஸ்லோகத்தை படித்தா அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய உண்மை உள்தன்மை என்னென்னா, அதாவது எல்லாம் நிரம்ப பெற்றவன், இந்த இதுக்கு தீட்சை தேவையில்லை, அப்பேற்பட்டவர்களுக்கு தேவையில்லைன்றது அதில் பொருள் இருந்திருக்கு. ஸோ இதை தான் பகவான் அங்கே சொல்லியிருக்காரு. அவர் வந்து பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அங்கேருந்து புறப்பட்டு போனாருங்க. அப்போது நரசிம்ம சுவாமின்னு சிருங்கேரி மடத்தில் இருக்கார். அவர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த சாதுவை கூப்பிட்டு கண்டிச்சாராம். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அது உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுக்காக தீட்சை கொடுப்ப, அந்த நிலையும் வேறு, அது வந்து ஞானத்தின் உச்சம், அதுக்கிட்டெல்லாம் நீ அப்படி போய் எதுவுமே பண்ணாதன்னு தான் அவங்க உணர்ந்தாங்க. இப்போ பாருங்கள், இதில் ஒரு சிறப்பு, பகவான் அப்படி தீட்சை வாங்கினதும் கிடையாது, யாருக்கும் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொன்னதில்லை. சிம்பிளாக சொல்லுவார். அதாவது ஒருத்தர் வந்து நான் ஞானம் தேடி எல்லார்கிட்டையும் இங்கே வந்தாலும் நீங்கள் நான் யார் நான் யாருன்னு கேட்குறீங்க, ஆமாம், இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் அப்படின்னு வரேன் பகவான். நான் வந்து இப்போது பல ஊர்களுக்கு போய் பல கஷேத்திரங்களுக்கு போயிட்டு பல கோயில்களுக்கு போயிட்டு நான் வரப்போகிறேன் அப்படின்னு. தாராளமாக போயிட்டு வா அப்படின்னாராம். அவர் போனாராம். பல கோயில்கள் போயிட்டு கடைசியாக பகவான்கிட்ட வந்தாராம். வந்து பகவான்கிட்ட நான் எல்லா கோயிலுக்கும் போனேன், ஆனால் எனக்கு தெளிவு வரல, அமைதி வரல, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. இப்போ நான் என்ன பண்ணணும்னு கேட்குறேன், அந்த நான் யாருன்றதுக்குள்ளே போய் ஒடுங்கு அப்படின்னாராம். இது ஏன் நீங்கள் முதல்லயே சொல்லலை அப்படின்னு. முதல்ல சொல்லியிருந்தா நீ கேட்டிருக்க மாட்டேன், இப்போ எல்லாம் பார்த்துட்ட இந்த நிலையில் உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு வரான். அதுக்கப்புறம் தான் அவர் அங்கே ஒடுங்கினாராம். இப்போ பாருங்கள், அதாவது யாரையும் வற்புறுத்ததில்லை, அவர்களை அவர்கள் போக்கில் விட்டு அதன் பிறகு தான் பகவான் சொல்லியிருக்கார். இப்போது பகவான் இங்கே இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தால் எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அதில் தலைமையானவர் சேஷாதிரி சுவாமிகள். அதாவது ஒரு முற்றிலும் துறந்த ஒரு ஞானி, ஒரு சித்தர், அப்பேற்பட்ட ஒருத்தர் அவர். அவர் ஒரு நாள் பகவான் முன்னாடி அமர்ந்துக்கிட்டு யார் உள்மனதையும் படிக்கக்கூடியவர் சேஷாதிரி சுவாமிகள். அவர் பகவான் கிட்ட வந்து உட்கார்றாராம். உட்காந்து பகவான் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆழ்ந்து பார்க்குறாராங்க சேஷாதிரி சுவாமிகள். அப்படி பார்த்தா உள்ள ஒன்றுமே இல்லையா. அவர் ஆச்சரியப்படுறாராம். அப்போ பகவான்கிட்ட கேட்குறாராம், என்ன அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ சேஷாதிரி சுவாமிகள் இப்போ என்ன புரியுது அவருக்கு? மனம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் தானே எண்ணம்ன்றது வரும். அந்த மனமே எற்ற நிலையில் பகவான் இருந்திருக்கார். அப்போ பகவான்கிட்ட வந்து சொல்கிறாரு, என்ன நிலை? அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட பகவான் என்ன சொல்கிறாரா, எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம், உள்ளே போய் பாருங்களேன், எதுக்கு வெளியே தேடிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சேஷாதிரிகிட்ட சொல்லியிருக்காரு. சுவாமிகள் என்ன சொன்னாரா, அப்பா அந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலப்பா, நான் அருணாச்சலமே கதின்னு நான் போயிடுவேன் அப்படின்னு புறப்பட்டு போனாராம். ஸோ சேஷாதிரி சுவாமிகள் கூட பகவானுக்குள்ளே என்ன இருக்குன்றதை அறிய முடியாத நிலை, அப்பேற்பட்ட ஒரு நிலை. அவரை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, அவரை பற்றி நம்ம என்ன பேசுகிறது, அது உணர்ந்த நிலை. அது உணரும் நிலை வரும்போது தான் பகவானை பற்றி தெரியும். இப்போ பாருங்கள், பகவானுடைய வாழ்க்கை அதனுடைய உண்மை இதனால தான் பிரதிபலிக்குது. அதாவது எப்போவுமே என்ன வாழ்கிறோம், இது எங்கள் ஐயா கூட சொல்லுவாருங்க, குரு ஆச்சாரியன்வார். அதாவது தான் படித்ததை பாடம் எடுப்பவன் குரு, தான் படித்தபடி வாழ்ந்து அதை பாடமாக எடுக்கிறான் பாருங்க, அவன் தான் ஆச்சாரியன்வாங்க. ஸோ ரமணர்லாம் ஆச்சாரியனாக இருந்திருக்காங்க. அவர்கள் சொல்கிறது ஒன்று, அவர்கள் வாழ்க்கை ஒன்றுன்னு இல்லை. அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அதனால் அங்கே வரும்போது அங்கே பேசாமையே மற்றவங்களுக்கு அந்த சக்தி வருது. இதை வந்து பகவான் வந்து ஒரு இடத்துல விளக்குறாருங்க. அப்போது விவேகானந்த சுவாமிகள் அவர் போய் நியூயார்க் சிக்காகோ போய் அங்கே பேசி மிக உலக புகழ் அந்த ஒரு இருக்கிற ஒரு ஸ்தானம். அந்த நேரத்தில் அவருடைய பேச்சில் வந்து ஒரு தன்மை எல்லாரும் இப்பவும் சொல்லிகிட்டு இருக்கிறது. அவர் வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு அவர் ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்னு ஆரம்பிச்சாருவாங்க. எப்படி இருந்தாலும் அவர் சகோதர சகோதரிகளேன்னு ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ் ஏற்பட்டது அப்படின்னுவாங்க.
அதாவது people went into a trance. ஒரு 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 3-4 நிமிடங்களுக்கு அந்த இடமே அப்படியே ஒரு சில்லிட்டு அமைதியாச்சு. அதன் பிறகு பேச ஆரம்பிச்சிருக்கார். அப்போ என்ன நடந்தது அங்கே அப்படின்றத பகவான் விளக்குவார். பகவான் சொன்னது எங்கள் ஐயாவும் எடுத்து சொல்லுவாருங்க. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த வேர்டு இருக்கு பாருங்க, அந்த வார்த்தை அது யார் சொல்கிறா, எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஏன்னா இதே வார்த்தையை இன்னொருவரும் சொல்லியிருக்கார். இது முதல் முறை அல்ல, இன்னொருவரும் சொல்லியிருக்காரு. ஆனால் அப்போ அது வரல. சுவாமிஜி சொல்லும்போது மட்டும் அது ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, சுவாமிஜியினுடைய பிரம்மச்சரிய வாழ்க்கைங்க, அவருடைய ஆரம்பத்திலிருந்தே அவருடைய ஒழுக்கம், அவருடைய நேர்மை, அவருடைய இது வந்து 33ல் இங்கே நடக்குது, 33 இந்த அவருடைய ஏஜ் ஆஃப் 33ல் இந்த ஸ்பீச் நடக்குது. பகவான் அந்த இளமை ஃபுல்லாக அவர் வந்து அவ்வளோ பிரம்மச்சரியத்தில் இருந்திருக்கார். ஒரு நாள் கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பேரழகு சுவாமிஜி வந்து கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சு சுவாமிஜி வீட்டுக்கு கூப்பிட்டு, உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன், உனக்கு கேட்குறது எல்லாமே நான் கொடுக்குறேன், நீ என்னோட இருக்கணும்னு அந்த அம்மா கேட்டிருக்குங்க. பேரழகு. இவர் சொல்லுவார், எனக்கு என் தாய் மாதாம்மா நீங்கன்னு சொல்லிட்டு அவர் எந்த வார்த்தையும் பேசாமல் வந்துட்டார். ஸோ அந்த ஒழுக்கம், அந்த பிரம்மச்சரியம், அந்த வாழ்க்கை, அந்த வாழ்ந்த முறை தான் அது வார்த்தையாகி வந்தது. It's not merely a word, it's a லைஃப்னு வரும். அது வெறும் வார்த்தையல்ல, அவருடைய வாழ்க்கைன்னு வரும். இப்போ பாருங்கள், இதை எங்கே உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இவர் யார் வீட்டில் தங்கியிருந்தாருன்னா, மேடம் மெக்லவுட் அப்படின்றவங்க ஒரு வீட்டில் தங்கியிருந்தாங்க. அந்த அம்மா தான் பார்க்குறாங்க. சுவாமிஜி இந்த ஃபேமஸ் ஆன உடனே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேரழகிகள், மிகப்பெரிய அழகிகள், இவங்கெல்லாம் வந்து சாமியை நோக்கி வராங்க. அதில் ஒரு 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 சேரியட்டில் வந்த ஒரு அம்மா சாமியை கூட்டிகிட்டு இதோ வரேன்னு சாமியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதை மேடம் மெக்லவுட் பார்க்குறாங்க. என்னடா இது, என்ன நடக்க போகுது சுவாமிக்குன்னு அவ்வளோ பாதுகாப்பு. சுவாமிஜி அந்த பெண்ணுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். அதாவது நீ ஒரு காதல், ஒரு லவ்னு சொல்கிற, நான் உனக்கு யூனிவர்சல் லவ் சொல்லி கொடுக்குறேன், இதை தாண்டி ஒன்று இருக்குன்னு பாடம் எடுத்திருக்கார். அப்புறம் அந்த பெண்ணை கொண்டு வந்து விட்டுருக்கு. சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே உள்ளே வந்திருக்காரு. அப்போ அந்த மேடம் மெக்லவுட் சொன்னாங்க, எத்தனை பெண்கள் வந்தாலும் சுவாமிஜி வந்து கலங்காமல் நிற்கிறாரு, இப்போ தான் புரியுது. அன்னைக்கு அவர் சொன்னார் பாருங்க, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொன்னார் பாருங்க, அது வெறும் உதட்டிலிருந்து வந்த வார்த்தை அல்ல, அது உள்ளத்திலிருந்து வந்தது. அண்ட் அவரோட வாழ்க்கை முறை. ஸோ இப்படி இருந்தால்தான் இந்த தொடர்பு வரும். இதைத்தான் எங்கள் ஐயாவும் சொல்லுவார், உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் சரி பண்ணிக்கணும்னுவார். இதில் ஒரு தனிச்சிறப்புங்க, பகவானுடைய சிறப்பு. கருணை மனிதர்கள் மட்டுமில்லை, எல்லார்ட்டையும் கருணை. அங்கே அதாவது சின்ன சின்ன அணிலிருந்து, அங்கே இருக்கக்கூடிய நாயிலிருந்து, அங்கே இருக்கக்கூடிய குரங்குலேருந்து, அங்கே இருக்கிற ஒரு பசுலேருந்து எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருப்பார். அதில் லக்ஷ்மி பசுன்னு ஒன்று இருக்குங்க. அங்கேயே வளர்ந்து அங்கேயே மோட்சம் வந்தது. அது என்ன சொல்லுவாருன்னா, பகவான் கீரைப்பாட்டின்னு ஒருத்தங்க தான் இவருக்கு பகவானை கவனிச்சுக்கிட்டாங்க ஆரம்பத்தில். அந்த கீரைப்பாட்டி தான் இப்போ லக்ஷ்மியாக வந்திருக்குன்னு சொல்லுவார். அந்த லக்ஷ்மி பசு எப்போவுமே எந்திரிச்ச உடனே அதுக்கு அது அலங்காரம்லாம் பண்ண உடனே நேராக பகவான் இருக்கிற இடத்துல வந்துருமா, வந்து பகவான் பக்கத்திலேயே நிற்குமா.
அது பகவான்கிட்ட அவ்வளோ உரிமை எடுத்துக்குமா. அப்போ ஒரு கோசாலை கட்டுனாங்களாம் இதுக்காக. அப்போ பகவான் கூட்டிகிட்டு போய் இது உனக்காக கட்டப்பட்ட கோசாலை அப்படின்னோடனே அதுக்கு ஒரே சந்தோஷமா அப்போ சொல்லிட்டு போயிட்டாராம். முதல்ல பகவான் தான் உள்ளே போகணுன்னு சொல்லி பகவானை போய் வற்புறுத்தி கூட்டிகிட்டு வருதான். அப்போ பகவான் உள்ளே போனதுக்கு அப்புறம்தான் இந்த லக்ஷ்மி பசு உள்ளே போகுதான். இதில் எவ்வளோ கருணைனா, கடைசி காலகட்டம் அந்த லக்ஷ்மி பசு அது உடல் சரியில்லாமல் இருக்கும்போது அதை தன் தாயாருக்கு எப்படி கையை வச்சு மோட்சம் கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த லக்ஷ்மி பசு அருகில் அமர்ந்து அது தலையில் கையை வச்சு அதுக்கு மோட்சம் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த லக்ஷ்மி பசுக்குன்னு ஒரு சமாதி அங்கே கட்டியிருக்காங்க. அந்த சமாதி இன்னமும் அங்கே இருக்கு. இப்படி அது ஒரு ஈவன் ஒரு குரங்குகள் கூட்டம் வருங்க, அப்போ வந்து துரத்துவாங்களாம். அப்போ அந்த நிர்வாகி மற்ற அந்த காவலாளிகிட்ட சொல்லுவாராம், அது இருக்கிற இடத்துல தான் நாம் வந்து இருக்கோன்னு வரோம், அது நம்ம தான் போகணும், அது இங்கே தான் இருக்கும் அப்படின்னு வரான். இதில் இந்த குரங்குகளுக்குள்ளே சண்டை வரும்போது ஒரு காவலாளி என்ன பண்ணிட்டான்னா, ஒரு டம்மி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சுட்டிருக்கான். அதில் ஒரு குரங்கு அடிபட்டு செத்து போச்சு. செத்த உடனே இந்த குரங்கு கூட்டம் என்ன பண்ணியிருக்குங்க, அந்த செத்த குரங்கை எடுத்துகிட்டு வந்து ரமணர் ஆசிரமத்துக்குள்ளே வருதுங்களாம். வந்து பகவான் முன்னாடி போட்டு ஒரே சத்தமாக, அதாவது உரையாடுறாங்க பாருங்க. இங்கே மனிதர்களோட உரையாடல, குரங்குக்கும் பகவானுக்கும் உரையாடலைங்க. இப்படி ஒருத்தன் சுட்டுட்டான், இப்படி பண்ணிட்டான், இதுக்கு தான் நியாயம் கேட்கணும் அப்படின்னு பகவான் அவங்கள்ட்ட இறங்கி, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் அந்த பக்கம்லாம் போகாதீங்கன்னு, நீங்கள் கேட்க மாட்டீங்க, பாருங்கள் இப்படி ஆகிப்போச்சு, சரி சரி நடந்து போச்சு, கூட்டிகிட்டு போங்க, நான் எல்லாம் இனிமேல் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த குரங்குகள் அங்கேருந்து போச்சு. இந்த சுட்டார் பாருங்க, அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லையா, ஜுரம் வந்துடுச்சான். அப்புறம் அந்த மனைவி வந்து சாமிகிட்ட வந்து விபூதியெல்லாம் வாங்கிக்கிட்டு போனாங்களாம். அப்போ சுவாமி எவ்வளோ கருணை, எவ்வளோ கருணையாக இருந்திருக்காரு. அது ஒரு நாள் இவர் அந்த சுற்றிக்கிட்டு இருக்கும்போது, மலையில் சுற்றிட்டு இருக்கும்போது குளவிகள் இருந்திருக்குங்க. அதில் காலை வச்சுட்டார். வச்ச உடனே சில குளவிகள்லாம் வந்து காலை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுதாங்க. இவர் நகரலையாங்க. அதாவது நான் பண்ண தவறுக்கு நான் அனுபவிச்சு ஆகணும், நான் அங்கே காலை வச்சிருக்கக்கூடாது, நான் காலை வச்சுட்டேன், அதனால கொட்டுங்க, உங்களுக்கு எவ்வளோ தீருமோ அவ்வளோ கொட்டுங்கன்றாராம். அந்த குளவியெல்லாம் கொட்டி இருக்கு. இப்போ வந்த உடனே பார்த்து பழனிசாமி துடிச்சிட்டாராம். துடிச்சு அந்த கொட்டுன்னு அந்த முள் இருக்குது பாருங்க, அது ஒவ்வொன்றா எடுத்து ஏன் பகவான் என்னன்னு நான் தப்பு பண்ணேன்றாராம். தப்பு பண்ணால் அந்த தப்புக்கு நாம் அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லி அந்த குரங்குகிட்ட சொல்லியிருக்காருங்க. இதே மாதிரி பாம்புகள் வருவாங்க. பாம்பு வரும்போது யாராவது அடிக்க போனால் தடுத்துருவாராம். தடுத்து அந்த பாம்பு கிட்ட சொல்லுவாராம், பேசுவாராம். அதாவது இந்த பக்கம் வந்தால் இவங்கெல்லாம் அடிக்கிறாங்கன்னு தெரியுது, அப்புறம் ஏன் இந்த பக்கம் வர, இங்கெல்லாம் வராது, நீ அந்த பக்கம் போன்னு நடந்து போவாராம். அது அப்படியே ஒரு பூனைக்குட்டி மாதிரி சாமி பின்னாடி வருவாங்க. வந்து அந்த பாம்பை ஒரு இடத்துல விடுவாராம். சில நேரங்களில் சில உள்ளுக்குள்ளே சில சிறுத்தைகள் இந்த மாதிரி மிருகங்கள் வர ஆரம்பித்து ரமணரை தூரத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்குமா. இப்போ மற்றவங்கெல்லாம் பயந்து வந்துடுவாங்களாம். இப்போ ரமணர் போய் நின்று ஒரு பார்வையில் தீட்சை அந்த சிறுத்தையோடங்க. அப்போ என்ன சொல்லுவாராம், இது வெறும் சிறுத்தையெல்லாம் கிடையாது, இது ஒரு நேரத்தில் சித்தராக இருந்தது, சமாதியாகி இப்போ இப்படி இருக்குது அப்படின்வார். இப்படி நாய் இறந்தப்போ இவர்கிட்ட ஒரு மணின்னு ஒரு நாய் இருக்குது. ஒரு நாள் வந்து ஒருத்தர் நிர்வாகி ஒருத்தர் கோபமாக பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு நாய் போய் அந்த ஐயன் குளம்ன்றதுல தற்கொலையை பண்ணியிருக்காங்க. இது பகவான் சொல்லுவாராம். அதாவது நாய்க்கு எண்ணம் இல்லை, இது இல்லைன்னு நினைப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க. அந்த ரோஷமாக போய் அங்கே விழுந்து இறந்துருக்கு. அப்புறம் இன்னொரு ஜாக்குன்னு ஒரு நாய் கூடயே பகவான் கூடயே இருந்தது, அதுக்கும் சமாதி வச்சுருக்கார். அப்புறம் வள்ளி அப்படின்னு ஒரு மான்ங்க, அது எப்போவுமே பகவான் பின்னாடியே சுத்தும், பகவான் கூடயே இருக்கும். அந்த வள்ளி அதுக்கு வேண்டிய உணவெல்லாம் பகவான் கையிலேயே கொடுப்பாரு. அது இறந்த பிறகு அந்த வள்ளிக்கும் சமாதி வச்சிருக்காரு. இப்படி பாருங்க, மனிதர்களுக்கு மட்டுமல்ல இப்பேற்பட்டவர்களுக்கும் அங்கே பகவான் வச்சிருக்காரு. அப்படி ஒரு கருணையினோட உச்சமாக இருந்திருக்காருங்க. என்ன ஒரு தான் இறக்கும் தருவாயிலும் பகவான் வந்து அந்த ஒரு விஷயத்தில் அப்படி இருந்திருக்கார். நான் முன்பே சொன்னது போல தன்னை பார்ப்பதற்காக எல்லாரும் காத்திருப்பாங்க. அப்போ கூட யாரையும் வர வேணாம்னு சொல்லும்போது இல்லை எல்லாரும் வரணும், என் உடலை கொண்டு போய் அங்கே கிடத்துங்க அப்படின்னு வரோம். அவங்கெல்லாம் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் தான் வருவாராம் பகவான். அப்போது இந்த கட்டி வந்து கேன்சர் வந்தது பகவானுக்கு. இங்கே கட்டி வந்து அதை கட் பண்ணுறதுக்காக இருந்தாங்க. அப்போ பகவான் சொன்னார், இது எப்படி வந்தது தெரியுமான்னு. அதுக்கு ஒரு விளக்கங்க, இதுவரை எந்த புஸ்தகத்திலும் இல்லாதது. எங்கள் ஐயா டிஜிஎன் சத்குரு அவர்கள் சொன்ன விஷயம் இது. அதாவது அவருக்கு அகக்காட்சியாக அது தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியல. அவர் சொன்ன வார்த்தை அப்போ சொன்னாராம், நான் விருபாட்ச குகையில் இருந்தப்போ அங்கே ஒரு பெரிய பாறை இருந்தது, அங்கே தான் நான் தங்கியிருப்பேன். அது எனக்கு தாய் மாதிரி. நம்ம விருபாட்ச குகையை விட்டு இங்கே வந்த உடனே நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டீங்கன்னா அந்த கல்லை வெட்டிட்டீங்க. அந்த வெட்டப்பட்ட கல் இருக்குது பாருங்க, அதனுடைய துடிப்பு தான் இங்கே எனக்கு இது வெட்டப்படுதுன்றாராம். எல்லாரும் பதறி போயிட்டாங்களாம். அது கல்லு தானேன்னு பார்க்கல, அது ஒரு உயிர்னு பார்த்துருக்காரு. அப்போ பாருங்க, பறவைக்கும் செடி கொடிகளுக்கும் இருந்தவர் ஒரு பாறைக்கு கூட அது கல்லுன்னு பார்க்கல, தன் பார்வையில் தாயின்றார். என்னை காத்த தாய் அது, என்னை இது அது பார்த்துக்கிட்டது, அதனால தான் எனக்கு இப்படி ஆச்சுன்றார். ஸோ எப்போவுமே அந்த முடிவு வரை பகவான் அந்த கருணை. கடைசி நேரத்தில் பாருங்கள், அண்ணாமலை சுவாமின்றது இது முக்கியமான பகுதிங்க. அண்ணாமலை சுவாமின்றவர் இருந்தார். அவர் வந்து அந்த கொத்தனார் மாதிரி அந்த வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தவர், அணுக்க தொண்டர். அப்படி இருப்பார் பகவானோட. பகவானோட இறுதி காலத்துக்கு முன்னாடி பகவான் இல்லைன்னா அண்ணாமலை சுவாமி இருக்க மாட்டார், அந்த நிலைக்கு வந்துட்டார். அப்போ இவர் கூப்பிட்டு அண்ணாமலை சுவாமிகிட்ட சொல்கிறாராம், நீ வந்து என்னை உடல் உடல் நினச்சிக்கிட்டு இருக்க, நான் ஆன்மான்றதை புரிஞ்சுக்கோ, நான் எப்போவுமே உன் கூட தான் இருப்பேன்னு. அண்ணாமலை சுவாமிக்கு புரியலையா. அப்போ ஒரு நாள் ஒரு உத்தரவு போட்டாராங்க. என்ன அப்படின்னா, இனிமே நீ என்னை பார்க்க வரக்கூடாதுன்ட்டார். அவருக்கு ஒன்றுமே புரியலையா. என்னென்னா, நீ பலாக்குத்துன்னு அங்கே ஒன்று இருக்குது, அந்த பலாக்குத்தில் போய் நீ இரு, நீ இனிமேல் வேணும்னு நான் சொல்கிற வரைக்கும் நீ என்னை வந்து பார்க்கக்கூடாது. என்னென்னா அவருக்கு தர பரீட்சை, அதாவது மரணத் தருவாயிலும் ஒரு பாடம் எடுத்தாருங்க அண்ணாமலை சுவாமிக்கு. இந்த அண்ணாமலை சுவாமி தான் அந்த லட்டு சொன்னது. பின்னாடி போய் ஒரு லட்டுக்கு பதில் 2 லட்டு சாப்பிட்டுட்டு பகவான் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறவன்னு சொன்ன அண்ணாமலை சுவாமி இவர் தாங்க. இவர் பகவானுக்கு உடல் சீனிச்சிருச்சு, கடைசி காலகட்டம், கடைசி நேரம் நெருங்குது. எல்லாரும் போய் சொல்கிறாங்களா அண்ணாமலை சுவாமிகிட்ட, பகவானை போய் ஒரு முறை பாருன்னு. இல்லை, பகவான் ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னது தான்.
நான் பார்க்க மாட்டேன், பகவான் போகிற வரைக்கும், நான் அவர் கூப்பிடுற வரைக்கும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பகவான் இறந்து பகவானோட அந்த காரியம் எல்லாம் முடிந்த பிறகு தான் அண்ணாமலை சுவாமி ஓடி வந்து அந்த இடத்துல உட்காந்து கதறி அழுதுருக்காரு. அப்போ தான் அவருக்கு பகவான் யாருன்ற நிலை புரிஞ்சிருக்கு. அப்போ பாருங்க, இறந்த பிறகும் பகவானுடைய பாடம் அங்கே நடந்திருக்கு. அது உடல் தான் போயிருக்கு, அந்த ஆத்மா இங்கே காமிச்சிருக்கு. அதாவது நான் உடல் அல்ல, நான் ஆன்மா, பகவான் ஆன்மா அது இருக்கு, நம்மோட இருக்கு அப்படிங்கிறத அவர் அன்னைக்கு புரிஞ்சிருக்காரு. அதே அந்த கடைசி காலகட்டத்தில் சூரியனாகமான்றவங்களாம் போய் கேட்கும்போது அழுகும்போது பகவான் திட்டுவாராம், என்ன உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியாமல் இருக்கீங்க? இல்லை பகவானே, உங்களுக்கு நான் எங்கே போக போகிறேன், நான் இங்கே தான் இருப்பேன்வார், நான் எங்கேயும் போக மாட்டேன்வார். நான் உடல் போகும், பட் நான் இங்கே தான் இருப்பேன், அது சட்டை இன்னொரு சட்டை மாறும், அவ்வளோதான், நான் இங்கே இருப்பேன், எப்போவுமே இருப்பேன்னு சொல்லுவார். அது உண்மை. இன்றும் அந்த thiruvannamalai யில் பகவான் இருக்கார். இப்போ போய் உக்காந்தாலும் நம்ம பகவானை உணரலாம். அப்பேற்பட்ட சக்தி, அப்பேற்பட்ட ஒரு அருள் நிறைந்தவர் எங்களுடைய ரமண பகவான். எங்களுக்கு இதை சொன்ன எங்களுடைய சத்குரு டிஜியனுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு நன்றியை சொல்கிறேன். அருணாச்சலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.